அடுத்த ஜென்மத்துல சந்திக்கலாம் கலை.
ஏட்டி அட கூறு கட்ட குப்பாயி கூட்டங்களா, இப்படி வந்திருக்க இடத்துல கைவரிசையை காட்டுவீங்களா?
ஏக்கா நாங்கள் ஒன்றுமே செய்யலக்கா, நம்புனா நம்புங்க, ஒன்றுமே செய்யலக்கா. ஏக்கா சும்மா ரெண்டே ரெண்டு இலை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான்க்கா போய் பறிக்க போனோம். அதுக்கிடையில வந்துட்டாரு ஓனரு.
ஏட்டி ரெண்டு இலை பறிச்சா என்ன, இல்ல ரெண்டு சாக்கு இலை பறிச்சா என்ன, உடையக்காரன் கண்டா சும்மா விடுவானாட்டி. ஏட்டி போலீஸ் கேஸ்ன்னு ஏதாவது ஆச்சுனாக்கி என்ன டீ யாருட்டி உங்களுக்கு பதில் சொல்லுவா?
ஏக்கா அப்படியெல்லாம் ஆகாதுக்கா, அந்த மாதிரி எங்கேயாவது நாங்கள் சிக்கிற ஆளோளா, அதெல்லாம் சிக்க மாட்டோம்.
அதான் நல்லா சொல்லுங்கக்கா இவள்கிட்ட. நான் நல்லா சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு, சொல்ல சொல்ல கேட்காம பெரிய இவாகனங்க சும்மா பொண்ணு என்னையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் பறிக்க வச்சுவிட்டா. சரி எந்தாலையும் போய் தொலைங்க. இனி இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு ஏதோ கூட்டிட்டு போறாளாம், அங்க போய் பூவோடெல்லாம் பறிக்காதுங்க புறைக்கு. அப்படியா எக்கா, நல்லா இருந்தா ஒன்னு ரெண்டு பறிச்சா என்னக்கா? பறிங்க, மாமன் எங்க தோட்டத்துல கட்டி வைப்பான், நாங்க எங்க பாட்டு உங்களை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்போம்.
அம்மா செய்தாலும் செய்திருவியே எப்போ.
ஏக்கா என்ன பாட்டியம்மா ஒரே உறக்கமா இருக்குவு?
கலையரசியும் ராஜகுமாரனும் வெளியே போனாவல்ல, அந்த நேரத்துல கொஞ்சம் படுத்துக்கிட்டேன்னு சொல்லி படுத்தவியதான், இன்னும் எழும்பவே இல்லை பத்துக்க.
சரி சரி, என்னதான் இருந்தாலும் கடைசி நேரத்துல அவிய மருமோளுக்க மடிதான் கிடைச்சிருக்கு. என்ன லட்சுமி அக்கா, ஆசை மாமியார தாலாட்டு பாடி தூங்க வச்சுட்டே போல இருக்கு.
சும்மா கடை வா, சும்மா இரு. எனக்கு எங்க அம்மைய மாதிரி தானே என் மாமியாரையும் பார்த்தேன். அவிய இவ்வளவு நாள் என் மேல வெறுப்புல இருந்தவ, சரி கடைசி நேரத்துலயாவது மனம் மாறினாவல, அதான் எழுப்புல படுத்துக்கிட்டுன்னுட்டு சும்மா இருக்கேன். சத்தம் போட்டு எழுப்பி விட்டுறாத.
பாருங்கக்கா லட்சுமி அக்காளுக்க பவுர.
எம்மா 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 கலையரசி,
பாட்டி என்ன என்னாச்சு? கனவு ஏதாவது கண்டியலோ?
கலையரசி, யா தாயே, இதை பெத்த தாயே.
ஏ பாட்டி என்னாச்சு? எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கிற? என்ன விஷயம் சொல்லுங்க. உடம்புக்கு ஏதாவது முடியலையா? காய்ச்சல் ஏதாவது அடிக்குவா?
பாவி சண்டாள பைய, இந்த பயல நல்லவே நல்லவேன்னு நம்பி இல்லையம்மா என் பியாத்திய அனுப்புனேன். அட பாதகன் பாதாளத்துல கொண்டு தாத்துட்டானே என் பியாத்திய. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்படி கிடந்து கூப்பாடு போட்டுட்டு கிடக்கு.
என்னதுன்னு தெரியல, கேப்போம். சின்ன பொண்ணு என்ன ஆச்சு? அவ எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்காவ?
நான் என்ன பண்ணுவேன்? நான் வேண்டாம் வேண்டான்னு தலைப்பாடா அடிச்சு சொன்னேனே, ஒரு வார்த்தை கேட்காம நம்பி போனாளே, இப்படி ஆத்துட்டானே. ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? இந்த பச்சை மாங்குட்டியை வச்சு நான் இனி என்ன செய்வேன்? ஏத்தா ஏத்தா இப்படி போயிட்டியே ஆத்தா.
ஏ என்ன ஆச்சு? உடம்புக்கு ஏதாவது முடியலையோ தெரியலையே. ஏம்மா என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் போறேம்மா, என் பியாத்தி போன இடத்துக்கு நான் போறேன். என்ன விட்டுருங்க தாயே, என்ன விட்டுருங்க.
இந்த கிழவியை பத்தி நம்மளுக்கு தெரியாதாட்டி. இந்த பேரனும் பேத்தியும் இப்போ வெளியே போனாவ பத்தியா, அது இந்த கிழவிக்கு பொறுக்கையில அதான் ஒப்பாரி வச்சு இங்க நின்று கூப்பாடு போட்டுட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ எல்லாம் என்ன செய்வாளுவ? பதறி அடிச்சு போய் ராசகுமாரனுக்கு ஃபோன் அடிப்பாளா? அவன் உடனே பொண்டாட்டியை கூட்டிட்டு படபடன்னு ஓடி வருவான். சரி, அவன் ஒரு நாலு இடத்த பார்த்துட்டு போட்டுன்னு கிழவிக்கு பொறுக்கல கண்டியா?
ஆமா ஆமா, பொறாம பிடிச்ச கிழவி. எப்போ பேரனும் பேத்தியும் எள்ளு போல நேரம் வெளியே போனாக்கி இப்படியா ஒப்பாரி வச்சு அவியில கூப்பிடணும்? எம்மா, ஒரு இடத்துல இப்படிப்பட்டதோட காணையிலம்மா. சி, என்ன பொம்பளையிலு, வயசு ஒரு 80-90 இருக்கும். ஆனாலும் அதோட திமிரு அடங்கல பாரு.
நம்ம இனி வாயை வச்சுட்டு சும்மா இருப்போம். அப்புறம் நம்ம என்னத்தையாவது சொல்ல போய் கடைசியில் நம்ம ரெண்டு இருக்க கோதவளையே நைக்க வருவாளுவ. என்ன ஏதுன்னு வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
ஆமா ஆமா, இவ்வளோ கூட்டம் நம்மள செய்தாலும் செய்திரும்.
என்ன ஆச்சு இப்ப சொல்லுங்க பாட்டி. தண்ணி வேணுமா? தண்ணி குடிக்கிறீங்களா? நாலு முடி அந்த தண்ணி பாட்டில் எடு.
எடிக்க சின்ன பொண்ணு, நாலு முடி தண்ணி எடுங்க.
ஆ பெரியம்மா, வயிற்றுக்கு ஏதாவது சரியில்லையா? என்ன ஆச்சு? ஏதாவது உண்டுன்னா படபடா சொல்லுங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம்.
இல்லைம்மா, என் செல்ல மோளே, இந்த என் பியார பையன் இருக்கா இல்லையா, இங்கேருந்து கூட்டிகிட்டு போனா நான் தான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன் இல்லையா மக்கா. சொல்ல சொல்ல கேட்காம போய் ஒரு மலை உச்சிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே இருந்து தள்ளி விட்டுட்டா மக்களே, தள்ளி விட்டுட்டா.
என்னது, மலை உச்சில இருந்து? சின்ன பொண்ணு என்ன சொல்லியாவ இவைய?
என்ன பண்ண என்ன
அத்தை, அந்த தண்ணிய குடிங்க அத்தை. கொஞ்சம் நீங்கி வா.
கிழவி என்ன ஏதுன்னு சொல்லிச்சா?
நீ சொன்னது சரியா போச்சு பாத்துக்க. இந்த பேரனும் பேத்தியும் வெளியே போனவல்ல, அத பொறுக்காம கிளவி நாடகம் ஆடுவு பாத்துக்க. அவியல உடனே இங்க வர வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவு.
அதான் நான் சொன்னேன்ல, சொன்னது கரெக்டாக இருக்கு பத்தியா?
ஐயோ, உங்களுக்கு எப்படி தெரியும் ராசகுமாரே மலை உச்சியிலேருந்து கீழே தள்ளி விட்டான்னு? நீங்க இப்ப எங்க கூட எல்லாம் இருந்திய?
இல்லாட்டி என் மனசுல ஏதோ தப்பா படுது. மலை உச்சியில ஆசை ஆசையா பேசி கூட்டிட்டு போய் அங்கே இருந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டாம்மா. ஏம்மா என் பேரன் தள்ளி விட்டுட்டாம்மா. எம்மா எம்மா எனக்கு ஒரு மாதிரி வருவு. எம்மா என்ன படபடப்பா வருவம்மா. எம்மா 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 எனக்கு ஒரு மாதிரி வருவம்மா. எம்மா எனக்கு ஒரு மாதிரி வருவம்மா.
சரி சரி, ஒன்றும் இல்லை, பதற்றப்படாதுங்க. ஏக்கா ஏக்கா, இவியலை அப்படியே படுக்க வைங்க.
சின்ன பொண்ணு தண்ணிய குடு.
தங்கம்மா, இந்த தண்ணியை குடிங்க.
கொண்டா சின்ன பொண்ணு. ஐயா பைய குடிங்கம்மா, குடிங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க.
போதாண்டி பிள்ளை, என் பிள்ளை, எம்மா எம்மா எனக்கு ஒரு மாதிரி வருவம்மா. எம்மா எனக்கு ஒரு மாதிரி வருவு. எம்மா என் பேத்திக்கு உடனே போன் பண்ணுங்கம்மா. எம்மா
அபி இங்க ஓடி வா மக்களே. அம்மா ஏமா இல்ல, இந்த காலை அரசி அக்காளுக்கு உடனே ஃபோன் பண்ணு மக்களே. சரிம்மா, என்ன ஆச்சு? அதான் செய் முதல்ல.
இது என்னாச்சு? ஏன் அங்க பாட்டி அழுதுட்டு இருக்கு?
என்னன்னு தெரியலடி, கேட்டா யாசி அவ கலையரசி அக்காளே ஃபோன் பண்ண சொன்னாவ.
அப்படியா? அப்ப சீக்கிரம் கால் பண்ணு. ஏதாவது இந்த பாட்டி உடம்பு சரியில்லாம இருக்குமா இருக்கும்.
அவன் ஃபோன் அந்த பக்கம் போய் நின்று ஃபோன் பண்ணுவோம்.
வீட்டில் இந்த டூருக்கு போகிறோன்னு சொன்ன நேரமே நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். கடைசி நேரத்தில் எல்லாரும் பார்த்துக்கிடுவாங்கன்னு நம்பி இல்லையா என் பேத்தியும் பேரனையும் கூட்டிகிட்டு வந்தேன். வந்த இடத்துல இப்படியா ஆகணும்? எம்மா எம்மா எம்மா
சொல்லதை கேளுங்கம்மா. நீங்க இவ்வளோ நேரமும் இங்க கலையரசி அவிய போன பிறவைக்கு லட்சுமிக்கு மடியிலேயாக படுத்து கிடந்து உறங்குனிய கனவகம் கண்டது. ஒன்றும் ஆயிருக்காது. இப்ப வந்து நிப்பாவ பாருங்க. ஒன்னும் நீங்க பதட்டப்படாதுங்க. என்ன மனசை போட்டு குழப்பாதுங்க.
அம்மா நேரில் நடந்தது போல இருந்தே. என்ன தக்கலவி சொன்னதே சொல்லி சொல்லி கிடக்கு.
அதுக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லை. ஒழுங்கா நம்ம வெளியே எங்கேயாவது போயிருப்போம். அதுவும் இல்லாம பிடிவாதம் பிடிச்சிட்டு இங்க நிக்கு பாரு.
பாட்டி சும்மா இருங்க, தேவையில்லாம எதுக்கு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கிறிய? ஆ, உங்க பேரனும் பேத்தியும் தானே வெளியே போனவ. அப்படி உங்க பேரனே உங்க பேத்தியை பிடிச்சி மாக்கியில தள்ளி விடுவானாக்கம்.
இவ்வளோ நேரம் நல்லா அழகா கொரட்டை விட்டு உறங்கிக்கிட்டு இப்ப எலும்பி இருந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கத பாரு.
வயசானவியல் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நம்ம தான் அவிகளுக்கு ஒன்றும் இல்லைன்னு புரிய வைக்கணும். மக்களே ஃபோன் பண்ணிட்டலாமா?
எத்த ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே இல்ல. சின்ன பொண்ணு, அதான் அந்த பிள்ளை போன் கொண்டு போவேலன்னு சொன்னால.
ஆமா பத்தியலாக்கா, அப்ப என்ன செய்யுது? ராஜகுமார்னு ஃபோன் அடிப்போம். அக்கா ராஜகுமார்னு ஒரு ஃபோன் அடிங்க மக்கா.
ஏன் அவிய நம்பர் ஒன்றும் என்கிட்ட இல்லையே. அவன் நம்பர்லாம் பிள்ளைகிட்ட ஒன்றும் இருக்காது.
இப்போ விஜய்கிட்ட இருக்குமாக்கா?
அவன்கிட்ட இருக்குமா இருக்கும்.
விஜய் என்ன இங்க கூப்பிடியாவா?
என்னத்தே என்னாச்சு பாட்டிக்கு? என்னாச்சு?
மக்களே ராஜகுமாரன் ஃபோன் நம்பர் இருக்காமா?
இருக்கத்தே.
சீக்கிரமா போன் பண்ணி உங்க பாட்டிக்கு சீரியஸா இருக்கு வான்னு கூப்பிடு மக்களே.
பாட்டிக்கு சீரியஸா இருக்கு, என்னாச்சு?
என்னத்தையா சொல்லிட்டு கிடப்பா. நீ முதல்ல ஃபோன் அடிப்பா, எங்க நிக்கிறேன்னு மட்டும் கேளு.
சரி அத்தை, நான் கேக்கேன். மணி அடிக்குவாளா? ரிங் போயிட்டு தான் இருக்குது. ஹலோ, என்ன என்ன எங்க இருக்குதியா?
உங்களுக்கு பக்கத்துல ஒரு மலையில நமக்கா இருக்கியோம்.
அப்படியா, பக்கத்துல இருக்குதியா?
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணும் இல்ல.
என்னம்மா என்ன ஆச்சு, எங்க இருக்க அவளாம்?
இங்க பக்கத்துல தான் இருக்கியாவளா அத்தை?
அம்மா என்ன ஆச்சு மக்கா? என்ன என்ன விஷயம்? எங்களை தேடிட்டா இருக்காவ, நான் சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆ சரி.
என்னம்மா ஏதாவது பிரச்சனையா?
ஏதாவது பிரச்சனையான்னு கேட்காவ.
சரி சரி பரவ பேசேன்னு கட் பண்ணு.
ஒண்ணும் இல்ல புற பேசு வைக்கட்டா?
ஏதாவது பிரச்சனையாமா?
ஒண்ணும் இல்ல, உங்களை காணலையேன்னு ஃபோன் பண்ணேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரிம்மா சரி வைக்கட்டா, நான் இப்போ ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
சரி அண்ணா வைக்கேன். நீ பக்கத்துல மலையில தான் நிக்காவலாம். ஆமா, என்ன விஷயம்? பாட்டியும் அழுதுகிட்டே இருக்கு.
ஆ பாட்டிக்கு இருக்க முடியலையா?
சரி நான் போயிட்டு வரேன்.
என்னடி ஆச்சு? என்ன நடக்குன்னே தெரியலையே.
இது நம்மங்க நின்னோன்னா மூக்க நுழைக்கணும்னு வரோம். நம்ம அப்புறமா விஜய்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படி.
ஆமா ஆமா, வா நம்ம போவோம். அம்மாவது சாந்தமா இருப்பியலா?
என்ன இல்லை பத்தியெல்லாம் அவிய ரெண்டரை பக்கத்துல தான் நிற்காவலாம். நீங்க தான் அவியல ஒரு மாதிரி கனவெல்லாம் கண்டுக்கிட்டு பதறிட்டு நின்னிய.
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, கண்ணை தொடங்க முதல்ல.
என்னதான் இருந்தாலும் என் மனசு ஒரு மாதிரி கடந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்குமா. ஆமா, அடிக்கும் அடிக்கும். பேரனும் பேத்தியும் வெளியே போனாலே உங்களை மாதிரி பட்டைகளுக்கு மனசு கிடந்து அடிக்க தானே செய்யும்.
வாயை கொஞ்சம் மூடிட்டு இருப்பியா நாலு முடி? கொஞ்சம் அந்த பக்கம் போய் நில்லாம்.
பாட்டி நாம போவோம். நாம அங்கே நின்னா என்னத்தையாவது சொல்லுவாவ.
என்னாச்சு? யாருங்க போன்ல?
விஜய் தான் கூப்பிட்டான்.
என்னாச்சு? நம்மள தேடி அவ்வளோ?
என்ன ஏதுன்னு ஒன்னும் சொல்லல. என்ன ஆச்சுன்னு தெரியல கலை, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். வா நம்ம முதல்ல வீட்டுக்கு போவோம்.
வாங்க போவோம். அண்ணா உங்க பேரனும் பேத்தியும் வந்தாச்சு.
அம்மா வந்துட்டியலாமா?
பாட்டி என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லையா பாட்டி?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. இங்கே பேர் கை கால் நல்லா இருக்கு. இம்மா ஒன்றுமே இல்லைம்மா, ஒன்னே காண இல்லையேன்னுக்கிட்டு தேடினேன், அவ்வளவுதான்.
சொல்லிட்டு தானே போனேன். அதுக்கடையில போய் 5 நிமிஷம் ஆகும் முன்னால ஃபோன் பண்ணி கூப்பிடுறிய.
நாங்கள் சொல்ல தான் செய்தோம். உங்கள் பாட்டி தான் இப்போ உடனே அவியலை கூப்பிடுன்னு சொன்னாவ. ஒன்றும் இல்லை மக்களே, உங்கள் ரெண்டு பேரையும் காணாமல் ஒரு மாதிரி பயந்துட்டேன்ப்பா, வேற ஒன்றும் இல்லை.
என்ன இல்லை, உங்க பாட்டிக்கு அவ்வளோ பாசம் உங்க மேல.
ஆமாம் ஆமாம், பாசம், பெரிய பாசம். அப்புறம் போன உடனே என் பேரை என் பியாத்திய மலையிலேருந்து பிடிச்சி கீழே தள்ளி விட்டு கொன்று புட்டான் அப்படின்னுட்டு இங்கே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டு இருந்த பாட்டி.
நாங்க எல்லாம் பதறி அடிச்சிட்டோம் தெரியுமா?
மரவஞ்சினி, ரங்கநாயகி, என்ன பேசிட்டு இருக்கிறியா?
பாட்டி இப்படியா பேசுனே நீங்க வீழ்ட்ட?
இல்லை மக்களை, பேராண்டி எப்பா எப்பா ஒன்றும் இல்லைப்பா, அதான் வந்துட்டியல்ல, கனவு தான் கண்டிருக்கேன்ப்பா. போங்க போய் இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்கப்பா, போங்க.
இன்னும் வேண்டாம் போங்க.
என்ன பாட்டி அவியில நீங்க இப்படி பேசியிருக்கிறிய? என்னைய எங்கேயாவது கொண்டு போய் கொல்லுவாவளா? அவிய பாருங்க எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு போறாவ. இப்படி எல்லாம் பேசாதுங்க பாட்டி. நல்லா சொல்லுமா காலே. அப்படியே வெளியே போனிய உடனே அதை இதையும் சொல்லி உள்ள கூப்பிட்டுச்சு.
நாலு முடி வாயை வச்சுட்டு சும்மா இருங்க.
இப்போ என்ன நானா வாயை திறந்தேன்? யார் வாயை திறந்தாலும் என்னையதாம்மா சொல்லுவாவ. நான் முதல்ல இந்த இடத்த விட்டு போட்டு.
மாப்பிள்ளை கோவத்துல போறாமா, போய் சமாதானப்படுத்து போ. ஆ சரிக்கா.